ஆலங்குளம் காய்கறி மார்க்கெட் அருகே தரைப்பாலத்தில் விரிசல், பொதுமக்கள் வாகன ஓட்டிகள் கடும் அவதி. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் காய்கறி மார்க்கெட் அருகே தரைப்பாலம் உள்ளது. மழைநீர் மற்றும் கழிவுநீர் செல்வதற்காக அமைக்கப்பட்ட இந்த தரைப்பாலத்தில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த தரைப்பாலத்தில் மிகப்பெரிய ஓட்டை ஏற்பட்டுள்ளது. ஆலங்குளத்திலிருந்து நல்லூர், குருவன்கோட்டை, குறிப்பன்குளம், ஆ மருதப்பபுரம், நெட்டூர், கிடாரக்குளம், அகரம், வீராணம், ஊத்துமலை உள்ளிட்ட பல கிராமங்களுக்கு செல்லும் பிரதான சாலையில் இந்த தரைப்பாலம் உள்ளது. நல்லூரில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லவும், நெட்டூர் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு செல்லவும், விவசாயிகள் கிராமங்களில் இருந்து தங்கள் விளைபொருட்களை ஆலங்குளம் காய்கறி மார்க்கெட்டிற்கு கொண்டு வரவும் இந்த தரைப்பாலம் பயன்பட்டு வருகிறது. இந்த பகுதியின் வழியாக தினமும் அரசு, தனியார் பேருந்துகள், மினி பேருந்துகள், கார், வேன், ஆட்டோ, இருசக்கர வாகனங்கள் என ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. தற்போது இந்த தரைப்பாலத்தில் விரிசல் ஏற்பட்டுள்ளதால் இந்த வழியாக வாகனங்கள் தட்டு தடுமாறி செல்கிறது. அடிக்கடி விபத்தும் ஏற்படுகிறது. எதிரெதிரே வாகனங்கள் வரும்போது போக்குவரத்து நெரிசலும் ஏற்படுகிறது. பழுதடைந்த தரைப்பாலத்தை ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், ஆலங்குளம் ஆறாவது வார்டு உறுப்பினர் உமாதேவி பால்பாண்டி ஆகியோர் பார்வையிட்டனர். பழுதான இந்த தரைப்பாலத்தை போர்க்கால அடிப்படையில் சீரமைத்து தர வேண்டும் என்று ஆலங்குளம் ஆறாவது வார்டு உறுப்பினர் உமாதேவி பால்பாண்டி, பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் தென்காசி மாவட்ட ஆட்சியருக்கு, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
மெயின் ஆலங்குளத்தில் இருக்க முக்கியமான ரோடு இது. எடுத்தபடியே போகணும். முக்கியமாக மார்க்கெட்டுக்கு லாரி வரும். பாலம் அது ஓட ஓட்டை விழுந்து உடஞ்சிருக்கு. நீங்கள் இப்போ சீக்கிரம் சரி பண்ணி தரவும் எங்களுக்கு.
மார்க்கெட்டு பகுதி எப்பவும் வண்டி போய்கிட்டே இருக்குது போக்குவரத்து. அதுமாதிரி நல்லூர் காலேஜு, ஸ்கூல் பிள்ளைங்க இதில் போகும். ரெண்டாயிரம் பிள்ளைங்க போகும். அது மாதிரி சங்கல் வரைக்கும் அந்த ரோடு போகுது. அதனால் அந்த ரோடை சீக்கிரமாக பழுது பார்த்தாங்க. இது ஒரு வாரமாக அந்த ரோடு பழுதாகி இருக்குது. வண்டி எப்பவும் போய்கிட்டே இருக்குது. அதனால் இந்த ரோடை சீக்கிரமாக நீங்கள் பழுது பார்த்து தாங்க.
பசங்க எல்லாம் இது போக போகக்கூடிய இடம்.
இடம்.
அதனால இந்த ரோடை சரியான முறையில் போட்டு தர சொல்லுங்க எங்களுக்கு.
வண்டிக்காரங்க ரொம்ப போகிறாங்க. வேகத்தடை வேகத்தடை ஒன்று போட சொல்லுங்க.
ஆ, போட சொல்லுங்க.
எத்தனை பிள்ளைய போகுது ஸ்கூல்
ஆ,
ஆமாம், எத்தனை பிள்ளைய போகுது?
பிள்ளைய?
எல் எல்லா ஊர் மக்களும் இங்கிட்டு தான் போகணும்.
பஸ்காரங்க வ வண்டிக்காரங்க போகிற போக்கு சரி கிடையாது எங்களுக்கு.